எல்லோருக்கும் வணக்கம். நான் தான் Stelin. வாழ்க்கையில உள்ள அஞ்சு தரமான உண்மைகளை பற்றி சொல்ல போறேன். ஃபர்ஸ்ட் ஒன்று, யாருமே இந்த உலகத்துல வாழ்றவங்க ரியலானவங்க கிடையாது. எல்லாருக்குமே ரெண்டு முகம் இருக்கு. நிஜம் தானே? ஒரு முகம் ரொம்ப ஹாப்பியான முகமா இருக்கும், இன்னொரு முகம் ரொம்ப கோபம் நிறைஞ்ச முகமா இருக்கும். அது நானா இருந்தாலும் சரிதான், சூழ்நிலைக்கு ஏற்றபடி எல்லாருமே மாறிப்போம். அதுல எது நிஜம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நான் எப்போதுமே அமைதியா இருப்பேன், ஹாப்பியா தான் இருப்பேன் அப்படின்னு நினச்சிக்கலாம். அதே இது நம்ம கோபப்படுகிற நேரம் அப்ப அது யாரு? ஓகே, அதனால எல்லாருக்குமே ரெண்டு முகம் இருக்கும். ரெண்டாவது, எல்லாருமே ஒருத்தங்களை பார்த்து அவங்களோட பணத்துக்கு தான் மதிப்பு கொடுக்குறாங்களே தவிர மனுஷனுக்கு மதிப்பு கொடுக்கறதே கிடையாது. மனுஷனை மதிப்பிடுகிறாங்க, மதிக்கிறாங்க அப்படின்னா அவங்களோட பதவியோ பணத்தையோ வச்சுதான் மதிக்கிறாங்க. அதுதான் ரியாலிட்டி. ஆனா இந்த பாயிண்ட்டை பொறுத்த வரைக்கும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எல்லாருக்கும் ஒர்க் ஆகாது. ஒரு பர்சன்டேஜா மக்கள் இருக்கிறாங்க, அவங்க உள்ளத்தை பார்த்து மனசை பார்த்து மட்டுமே நேசிக்கிறவங்களா இருக்கிறாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் பணம் முக்கியத்துவம் கிடையாது, பதவியும் முக்கியத்துவம் கிடையாது. நல்ல குணம் இருந்துச்சுன்னா அவங்க ஏழையா இருந்தாலும் பணக்காரங்களா இருந்தாலும் யாரா இருந்தாலும் சரி நேசிப்பாங்க. அந்த ஒரு பர்சன்டேஜ். ஆனா அந்த நைன்டி நைன் பர்சன்டேஜ் உள்ளவங்க பணத்தை தான் நேசிக்கிறாங்க. மூணாவது, நம்ம எல்லாருமே சாங்ஸ் வந்து ரொம்ப விருப்பப்பட்டு கேட்போம். சாங்ஸை என்ஜாய் பண்ணி கேட்குற நேரம், சந்தோஷமா இருக்கிற நேரம் கேட்குற நேரம் அந்த மியூசிக்கை ரசிப்போம், ரொம்ப நல்லபடியா ஆடுவோம் பாடுவோம். அதே இது நம்ம சோகமா இருக்கிறோம் அப்படின்னா அந்த பாடலோட ஒவ்வொரு வரிகளையும் நம்ம புரிஞ்சுப்போம். ஓகேவா? அதுல இருக்கிற அர்த்தங்களையும் நல்லபடியா புரிஞ்சுப்போம். நம்ம வாழ்க்கையோட கம்பேர் பண்ணியும் நம்ம பார்த்துப்போம். கரெக்டு தானே? நம்ம சோகமா இருக்கிற நேரம் தான் நமக்கு அந்த பாடலோட வரிகளோட அர்த்தங்கள் நமக்கு புரியும். நாலாவது, ரொம்ப ஏழ்மையில இருக்கிற ஒரு பையனா இருக்கலாம், இல்ல பொண்ணா இருக்கலாம், அவ்வளோ சீக்கிரம் அவங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் வந்து கிடைக்க மாட்டாங்க. அதே இது ஒரு ஃப்ரெண்ட்ஸ் கிடைச்சாங்க அப்படின்னா அவங்க ஃபேக்கா இருக்கவே மாட்டாங்க. இந்த பாயிண்ட்டும் எல்லாருக்கும் பொருந்தாது. ஏன்னா நைன்டி நைன் பர்சன்டேஜ் உள்ளவங்க மேபி இருக்கலாம். ஓகேவா? பணத்தை பார்த்து, பதவியை பார்த்து, இல்லை நல்ல ஒரு அந்தஸ்துல இருக்கிறவங்க கூட ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் செய்யணும்னு நினைப்பாங்க. ஆனா ஒரு பர்சன்டேஜ் இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து குணத்தை பார்த்து தான் ஃப்ரெண்ட்ஷிப்பே வச்சுப்பாங்க. அவங்கள நான் சொல்லலை. நைன்டி நைன் இல்லை நைன்டி எயிட் பர்சன்டேஜ் உள்ளவங்க மணியை பார்த்து தான் ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க கிட்ட ஃப்ரெண்ட்ஷிப் வைக்கிறத விட வைக்காம இருக்கிறது நல்லது. ஏன்னா மணி உங்ககிட்ட இல்லாத நேரம் அந்த ஃப்ரெண்டு இருக்க மாட்டாங்க. அஞ்சாவது, நம்மளோட வாழ்க்கையில நம்பிக்கைன்னு சொல்றதுதான் எல்லாமே. கடவுளா இருந்தாலும் நம்பிக்கை வைக்கிறோம், அதனால நமக்கு எல்லாமே நடக்குது. வீட்டுல அம்மா அப்பா இருக்கிறாங்க, நம்ம நம்பிக்கை அவங்க மேல வச்சுக்கிறோம், அந்த நம்பிக்கையில தான் அந்த வாழ்க்கையே ஓடுது. யாரா இருந்தாலும் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்பா இருந்தாலும் சரி, அந்த நம்பிக்கையின் அடிப்படையில தான் நம்மளோட வாழ்க்கையே இருக்குது. ஆனா அந்த ட்ரஸ்ட், அந்த நம்பிக்கை ஒரு முறை உடைஞ்சு போயிருச்சு, அந்த நம்பிக்கைக்கு விரோதமா நீங்க நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா சாரி அப்படின்னு நம்ம அதை சொல்ற அந்த வார்த்தைக்கு அந்த இடத்துல மீனிங்கே இல்லாம போயிடும். அதனால யாரோட நம்பிக்கையும் உடைச்சிடாதீங்க, கவனமா இருங்க.